வணக்கம். பாத்திரம் அறிந்து பிச்சை போடுதல் என்கின்ற பழமொழியை நாம் வெகு நாட்களாக கேள்விப்படுகிறோம். யாருக்கெல்லாம் நாம் உதவ வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அனைவரும் நல்லவர்கள் அல்ல, அனைவரும் வல்லவர்களும் அல்ல. எனவே யாருக்கு உதவி செய்கிறோம் என்பதில்தான் நம்முடைய உதவியினுடைய பெருமை அடங்கியிருக்கிறது. தினைத்துணை நன்று செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். நாம் அளிக்கக்கூடிய அந்த பொருளின் அல்லது அளிக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தினுடைய பெருமையை யார் உணர்கின்றாரோ அவர்கள்தான் அதனுடைய பெருமையை உணர முடியும். எனவே யாருக்கு உதவி செய்கிறோம் என்பதில் மிக தெளிவாக நாம் இருக்க வேண்டும். அன்கிரேட்ஃபுல் பீப்புள் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். யாரெல்லாம் பெருந்தன்மையான குணம் இல்லாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சுயநலவாதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய உதவி சென்று சேர்ந்தால் அவர்கள் இன்னும் வலுப்பெற்று விடுவார்கள். எனவே நல்லவர்களுக்கு உதவி செய்தால் நல்லது வளரும். தீயவர்களுக்கு நம்மை அறியாமலே உதவி செய்தால் தீயவர்களை நம்மை அறியாமலே நாம் வலுப்படுத்தி விடுவோம். எனவே பாத்திரமறிந்து பிச்சை போடுவோம், பாங்காய் வாழ்வோம். நன்றி.